ஹாய் ஆல். அதிகாலையில் எழுந்திருக்கிறது ரொம்ப பெரிய கஷ்டம்லாம் கிடையாது. பட் அது தெரிஞ்சுக்கிறதுக்கே எனக்கு ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. ஸோ நான் இப்போல்லாம் அதிகாலையில் எழுந்திரிச்சிட்ருக்கேன். அதுக்கு நான் என்னென்ன விஷயம் ஃபாலோ பண்ணுறேன், என்னென்ன டிப்ஸ் நான் ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்றத உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அது கண்டிப்பாக உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் யூஸ்ஃபுல்லாகவும் அண்ட் மோட்டிவேட்டடாகவும் இருக்கும்னு நான் நம்புகிறேன். இன்கேஸ் அப்படி இருந்துச்சுன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி என்னை சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, வித்தவுட் டிலே வீடியோக்குள்ளே போகலாம். நான் அதிகாலையில் எழுந்திருக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சே அஞ்சு விஷயம் தான் நான் ஃபாலோ பண்ணுறேன். ஸோ அது என்னென்னன்றதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஓகேவா? ஃபஸ்ட்டு விஷயம் வந்து டைம் ஃபிக்ஸ் பண்ணுறது. ஓகேங்களா? நாம் காலையில் எழுந்திரிக்கணும் அப்படின்னா எத்தனை மணிக்கு எழுந்திரிக்கணும் அப்படின்றத நம்ம டைம் ஃபிக்ஸ் பண்ணணும். இப்போது நீங்கள் வந்து ஒரு வேளை எட்டு மணிக்கு எழுந்திரிச்சிட்ருக்கீங்க அப்படின்னா எடுத்த உடனே நாலு மணி மூணு மணி அந்த மாதிரி எழுந்திரிச்சிங்கன்னா ஒரு டூ த்ரீ டேஸ்க்கு அப்புறம் பாடி டயர்டாகிடும், மைண்டும் வந்து ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு half an hour one hour இந்த மாதிரி இன்க்ரீஸ் பண்ணுங்கள். எட்டு மணிக்கு எந்திரிக்கிறவங்களா இருக்கீங்கன்னா ஏழு மணிக்கு எழுந்திரிங்க, இல்லைன்னா செவன் தேர்ட்டிக்கு எழுந்திரிச்சு இப்படி half an hour one hour அப்படி இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு நீங்கள் நினச்சா அந்த டைமுக்கு ரீச் ஆகிடலாம். ஒரு ஒன் வீக் ஒன் வீக் அப்படி ஹாஃப் அன் ஹவர் ஹாஃப் அன் ஹவராக இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இதுதான் நான் ஃபாலோ பண்ணுற ஃபஸ்ட்டு டிப்பு. ஸோ சூப்பராகவே ஒர்க் ஆகுது. நான் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செவன் ஓ கிளாக் எழுந்திரிச்சிட்டு இருந்தேன். அப்புறம் சிக்ஸ் தேர்ட்டி சிக்ஸ் இப்படி தான் நான் இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டேன். ஸோ அதே மாதிரி நீங்களும் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களாலேயும் எழுந்திரிக்க முடியும். ஒருவேளை எழுந்திரிக்கிறதுக்கு சோம்பேறித்தனமாக இருக்குது அப்படின்னா அதுக்கு ரீசன் வந்து காலையில் நாம் எழுந்திரிக்கிறதுக்கு எந்த ஒரு காரணமுமே இருக்காது. ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்கள், நீங்கள் உங்களோட லைஃப்பில் என்னைக்காவது ஒரு நாளாச்சும் நீங்கள் நினச்சே பார்க்காத அளவுக்கு முன்னாடி, அதாவது காலையில் எழுந்திரிச்சிருப்பீங்க ஒரு மூணு மணிக்கோ நாலு மணிக்கோ. எதுக்குன்னு பார்த்தா ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறதா இருக்கும், இல்லை கோவில் திருவிழாக்கா இருக்கும், அப்படியே இல்லைனாலும் எக்ஸாமுக்கு இது இப்படின்னு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். இது வரைக்கும் யாருமே அவ்வளோ இயர்லியாக எந்திரிக்காமல் எந்திரிக்கவே மாட்டோம். ஏதாவது ஒரு நாளைக்காச்சும் நம்ம லைஃப்பில் எந்திரிச்சிருப்போம். ஸோ அன்றைக்கி மட்டும் நம்மளால் எப்படி முடிஞ்சிச்சு அப்படின்னு யோசிச்சு பாருங்கள். கண்டிப்பாக நம்மளாலேயும் எந்திரிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ ஓகே, அதுக்கு வந்து நம்ம செகண்ட் விஷயம் வந்து ஒரு காரணம், காலையில் எழுந்திரிச்சு தான் ஆகணும் அப்படின்றதுக்கு உங்களுக்கு என்ன காரணமோ நீங்கள் இது பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா காலையில் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறதுக்காகவே வேறு வழியே இல்லை, அந்த டைமில் எந்திரிச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி நான் எந்திரிக்க ஆரம்பித்தேன். ஸோ இப்போ வந்து எந்திரிச்சிட்டு பிரம்ம முகூர்த்த பூஜையும் இப்போ பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஓகேங்களா? இதுக்கு முன்னாடியும் பண்ணிகிட்டு இருந்தேன். பட் அப்போ வந்து விட்டதுக்கு காரணம் என்னென்னா, நான் சடனாக ஏழு மணிக்கு எந்திரிச்சிட்டு இருந்தேன், மூணு மணிக்கு எந்திரிக்க ஆரம்பித்ததும் என்னோடய பாடியும் என்னோடய மைண்டும் ரொம்பவே டயர்டாயிருச்சு. ஸோ அதனால தான் நான் வந்து இப்போ வந்து நான் வந்து பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக நான் என்னோடய டைமிங்கை வந்து டிக்ரீஸ் பண்ணிட்டே வந்துட்டுருக்கேன். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி நீங்களும் ஏதாவது ஒரு ரீசன் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு அதுக்கு வந்து நீங்களே எந்திரிச்சு பழகிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மூணாவது மூணாவது ஸ்டெப் என்னென்னா ப்ரீ டே பிளான். அதாவது நீங்கள் நாளைக்கு காலையில் எழுந்திரிக்கணும் அப்படின்னா முந்தின நாள்லேருந்து நீங்கள் பிளான் பண்ண ஆரம்பிச்சிடணும்.
ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இப்போ நீங்கள் நாளைக்கு ஒரு மேரேஜுக்கோ இல்லை ஃபங்க்ஷன், கோவில் ஃபங்க்ஷனுக்கோ போகிறீங்கன்னா முன்னாடி நாளே இந்த ட்ரெஸ்ஸை எடுத்து வச்சுருவோம், கரெக்டாக? அதுக்கு என்னென்ன வேணும், நம்ம என்னென்ன எடுத்துகிட்டு போகணும், இது எல்லாமே நம்ம முன்னாடி எடுத்து வச்சுருவோமே ஒழிய அடுத்த நாள் காலையில் நேரமாக எழுந்திரிச்சு நம்ம தேடிட்டு இருக்க மாட்டோம், கரெக்டாக? ஸோ அந்த மாதிரி முன்னாடி நாளே நீங்கள் என்ன பண்ணணும்னா, நெக்ஸ்ட் டே நீங்கள் என்ன பண்ண போகிறீங்களோ, இப்போ நான் சாமி கும்பிட்றேன்னா சாமி கும்பிட்றதுக்கு என்னென்ன வேணுமோ நான் முன்னாடியே எடுத்து ப்ரீ ப்ரீ பிளானாக வச்சுருவேன். அதே மாதிரி நீங்களும் உங்களோட ஒர்க்குக்கு ரிலேட்டடாக நீங்கள் என்ன பண்ண போகிறீங்களோ அதுக்கு தெரிய தகுந்த மாதிரி நீங்கள் முன்னாடி நாளே பிளான் பண்ணிக்கோங்க. அது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட மைண்டுக்கு வந்து நம்ம வந்து ரீகால் பண்ணிக்கிட்டே இருப்போம். இப்போ நம்ம ஒரு ட்ரெஸ் எடுத்து வைக்கிறோம், இல்லை நாளைக்கு ஒரு விஷயம் இயர்லியாக எந்திரிக்கிறதுக்கு நம்ம வந்து பிளான் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா, நம்ம மைண்டு வந்து ஒவ்வொரு நாளைக்கு காலைல சீக்கிரமாக எந்திரிக்கணும் போல், அதுக்கு தான் இது அந்த ஒர்க்லாம் இதுக்காகவே பண்ணிகிட்ருக்காங்கன்னு சொல்லி நமக்கு வந்து அது வந்து தூண்டிக்கிட்டே இருக்கும், ஓகேங்களா? அப்போ வந்து ஈஸியாக நம்மளால் காலையில் எழுந்திரிக்க முடியும். ஸோ இதுதான் வந்து மூணாவது பாயிண்ட்டு, ப்ரீ பிளான்டாக பண்ணிக்கிறது, ஓகேங்களா? ப்ரீ டே வந்து அதே மாதிரி சீக்கிரமாக தூங்க ட்ரை பண்ணுங்கள், ஓகேவா? நீங்கள் தூங்குறத விட ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் முன்னாடி தூங்கிட்டிங்கன்னா அது இன்னமுமே வந்து உங்களுக்கு இயர்லியாக எந்திரிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும், ஓகேவா? அடுத்த விஷயம் பார்த்திங்கன்னா ஃபோன் அண்ட் டிவி. டிவியும் ஃபோனும் வந்து முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கோங்க. அவாய்ட் பண்ணிக்கோங்கன்னா ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ்க்கு முன்னாடி ரெண்டையுமே யூஸ் பண்ணுறத நிறுத்திடுங்க. முடிஞ்ச அளவுக்கு நெட்டை வந்து ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னாவே உங்களுக்கு மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறதுக்கு ஒன்றுமே இருக்காது, கரெக்டாக? ஸோ மொபைல் வந்து ரொம்ப ரொம்ப நம்மளை வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ணிடும். நம்ம ஒரு வீடியோக்காக போவோம், இல்லை ஒரு மெசேஜ்க்காக ஓப்பன் பண்ணுவோம், அடுத்தது அடுத்தது அடுத்ததுன்னு சொல்லி நம்மளை வந்து ஒரு த்ரீ ஹவர்ஸ்க்கு கூட கண்டினியூஸாக முழிக்க வைக்கிறதுக்கு மொபைலால் முடியும், ஓகேவா? ஸோ நம்மளே ரொம்ப டயர்டாகி போதும் தூங்கலாம் அப்படின்னு நம்ம யோசிக்கிற அளவுக்கு கொண்டு வந்துடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு மொபைலையும் டிவியையும் ஆஃப் பண்ணிவிடுங்க, ஓகேவா? இன்கேஸ் நீங்கள் அலாரமே மொபைலில் தான் வைக்கணும், அப்போ நான் பக்கத்தில் தானே வச்சு படுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நெட் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னாவே உங்களுக்கு மொபைல் நோன் யூஸ் பண்ணுறதுக்கு தோணாது. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு நெட் ஆஃப் பண்ணிவிடுங்க, ஓகேவா? இதுதான் வந்து fourth point. Fifth point alarm set பண்ணுறது. இதுதாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம எல்லாமே பிளான் பண்ணிவிட்டு அலாரம் வந்து மிஸ் பண்ணிட்டோமா அப்படின்னாலோ, இல்லை அலாரம் வந்து ஒரு டைம், இப்போ நீங்கள் ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஃபைவ் ஓ கிளாக் எந்திரிக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, அப்போ ஃபைவ் ஓ கிளாக் மட்டும் அலாரம் வச்சிங்கன்னா கண்டிப்பாக கேட்காது. இன்னொன்று என்னென்னா, இந்த மூணு மணிலேருந்து அஞ்சு அஞ்சரை வரைக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஆழ்ந்த தூக்கத்தில் இருப்போம். அந்த டைமில் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நம்மளால் அலாரம் சவுண்டே கேட்காது. இப்போ நான்லாம் எப்படி வச்சுருக்கேன் அப்படின்னா, மூணு ஐம்பதுக்கு ஒன்று, நாலுக்கு ஒன்று, நாலரைக்கு ஒன்று, அஞ்சுக்கு ஒன்று. ஏன் அப்படின்னா ஏதாவது ஒன்றாச்சும் நம்ம காதில் அப்போ கேட்கும்ல அப்படின்னு சொல்லி தான் வச்சுருக்கேன். இதில் எக்ஸாக்டாக பார்த்திங்கன்னா four thirty and five o'clock, sometimes four o'clock கேட்கும், ஓகேவா? இந்த மாதிரி தான் கேட்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ரெண்டு மூணு அலாரம் வைங்க. ஃபோனை வந்து எல்லாருமே சொல்லுவாங்க தூரமாக வச்சுக்கோங்க, அப்போ தான் எந்திரிச்சு போய் ஆஃப் பண்ணுவீங்கன்னு சொல்லுவாங்க. பட் எனக்கு தூரமாக வச்சா சலுப்பில் அதை அடிச்சுட்டே பார்க்க இருக்கட்டும் அப்படின்னு, ஏன்னா கேட்காது, நம்ம இருக்கிற தூக்கத்துக்கு வந்து கேட்காம போயிடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு பக்கத்துலேயே வச்சுக்கோங்க. ஆஃப் பண்ணாலும் நம்மளோட ரீசன் இருக்கும் பார்த்தீங்களா, எந்திரிச்சே ஆகணும் அப்படின்ற அந்த ரீசன் வந்து நம்மளை எழுப்பிவிடும். ஓகேவா? ஸோ இன்கேஸ் ரொம்ப தூக்கம் வருதுன்னா அலாரமில் வந்து திரும்ப ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் ரீசெட் பண்ணிவிட்டு கூட தூங்கிக்கோங்க. ஓகேவா? இப்படி அலாரம் வச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களாலே எந்திரிக்க முடியும். ஏதாவது ஒரு காரணம் அப்படின்னு இருக்கிறது வந்து முக்கியமான காரணமாக வச்சுக்கோங்க. அது பண்ணியே ஆகணும், இந்த டைமில் தான் நம்ம பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கோங்க. நம்ம காலையில் எந்திரிக்கிறதுனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னா, நமக்கு நிறைய நேரம் இருக்கும். ஓகேவா? டைம் வந்து அதாவது நமக்கான டைமை நம்ம ஸ்பெண்ட் பண்ணிக்க முடியும். அது இல்லாமல் நம்ம வந்து நெக்ஸ்ட்டு என்ன பண்ணலாம், இன்கேஸ் நீங்கள் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக என்ன மாதிரி இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி வீடியோஸ் எடுத்து நீங்கள் வந்து போஸ்ட் பண்ணலாம். அது வந்து ஒரு டைம் பாஸாக இருக்கிறது தான் நிறைய பேருக்கு வந்து ஒரு கெரியராகவே இருக்குது இல்லையா? ஸோ அந்த மாதிரி நீங்களும் ஏதாவது ஒன்று பண்ணலாம். இல்லை குக்கிங் இன்ட்ரெஸ்ட்னால் அந்த டைமில் ஏதாவது ஒன்று பண்ணலாம். இன்னொன்று உங்களுக்கான செல்ஃப் டைம் கொடுக்கறதே ரொம்ப கம்மியாக இருக்கும். அப்போ நீங்கள் Early morning எந்திரிக்கும் போது உங்களாலையும் டைம் கொடுத்துக்க முடியும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள். அண்ட் கடைசி ஒரே ஒரு டிப்போடு நான் வந்து முடிச்சிடுறேன் வீடியோவை. என்னென்னா, Early morning எந்திரிச்ச உடனே எல்லோரும் பண்ணுற விஷயம் வந்து நான் யோகா பண்ணுறேன், மெடிடேஷன் பண்ணுறேன், படிக்கிறேன் அப்படின்னு சொல்லி தூக்கம் வந்துடும். ஓகேவா? அதனால் எந்திரிச்ச உடனே ப்ரஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் வார்ம் வாட்டர் குடிச்சு ரெண்டு மூணு வாக் பண்ணிங்கன்னா ஓரளவுக்கு தெளிவாயிடுவீங்க. ஓகேவா? ஸோ இதுதான் நான் ஃபாலோ பண்ணுறேன். மேக்ஸிமம் நான் காலைல எந்திரிச்சதுமே குளிச்சுடுவேன். குளிச்சிட்டேன்னா அது பச்சை தண்ணியில் குளிங்க. அந்த குளிக்கும் போதே உங்களுக்கு ஆடு துளுத்த மாதிரி தூக்கமெல்லாம் பறந்து போயிடும். கண்டிப்பாக இந்த டிப்ஸ்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you, bye.